வணக்கம் நண்பர்களே. இருபத்தி எட்டு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல டெல்லி ஹைகோர்ட் கிட்ட ஒரு பெரிய கேஸ் வந்தது. அது எதை பத்தி அப்படின்னா, ஆயுஷ்மான் பாரத் பிரதான் மந்திரி ஆரோக்கிய யோஜனா அப்படிங்கறத பத்தி, அதாவது ஏபிபிஎம்ஏஒய். இந்த ஸ்கீம்ல என்ன இருக்கு அப்படின்னா, இது எல்லா ஸ்டேட்டுக்கும் முப்பத்தி ஆறு ஸ்டேட் யூனியன் டெரிட்டரி ஸ்டேட் எல்லாம் சேர்ந்து அதுல வந்து இந்த டெல்லி யூனியன் கவர்மெண்ட் இருக்குங்க இல்லைங்களா, அவங்க வந்து இந்த ஸ்கீமை நாங்கள் ஒத்துக்க மாட்டோம், எங்களுக்கு இது தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நிராகரிச்சுட்டாங்க. இந்த ஸ்கீம்ல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் கிடைக்குது. குறிப்பா லோவர் மிடில் கிளாஸ் ஏழைகள் அவங்களுக்குலாம் இது மிகப்பெரிய அளவுல பயனடையுது அப்படின்னு சொல்றாங்க. அதில் சில கோல்மால் நடந்திருக்கு, குறிப்பா நார்த் இன் ஸ்டேட்லலாம் நடந்திருக்குன்னு சொல்றாங்க, அதுவும் இருக்கு, அது நமக்கு வேண்டாம். இந்த ஸ்கீமை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுலேருந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் வந்து ஒவ்வொரு ஸ்டேட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக காலம் எடுத்து அதை ஸ்டடி பண்ணி சேர்ந்துட்டாங்க. நான் சொன்ன மாதிரி எல்லா ஸ்டேட்டும் சேர்ந்துட்டாங்க, ஒன்று ரெண்டு சேரல. இப்போ அதில் சேராமல் வந்து அடம் பிடிக்கிறது வந்து இந்த டெல்லி கவர்மெண்ட், அதாவது arvind kejriwal முன்னாடி சீஃப் மினிஸ்டர் இருந்தார். இப்போ அவர் யாரை வச்சிருக்காங்களோ அவர் அதிஷி மார்லேனா அப்படிங்கிறவங்க சீஃப் மினிஸ்டரா இருக்காங்க. இவங்க வந்து முடியவே முடியாது, இந்த ஸ்கீம் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு. எதனால இந்த ஸ்கீம் தேவையில்லை அப்படின்னு சொல்றது பல காரணங்களை சொன்னாங்க, அதை பின்னாடி பார்க்கலாம். இப்ப இந்த ஸ்கீமை வந்து மத்திய அரசனுடைய இந்த திட்டத்தை அமல்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் டெல்லியில பாஜகவினுடைய ஏழு எம்பிக்கள் வந்து ஒரு டெல்லி ஹைகோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்ணாங்க, போட்டாங்க. அந்த கேஸ் யார் எடுத்து நடத்துறான்னா பாஜக எம்பி தான் பன்சுரி ஸ்வராஜ் அப்படிங்கிறவங்க தான் அந்த, அவங்க ஒரு சுப்ரீம் கோர்ட் லாயர், ஹைகோர்ட்லயும் இருக்காங்க. இவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா டெல்லி எம்பி. இவங்க தான் முதல் முறையா இப்பதான் எம்பி ஆயிருக்காங்க. இவருடைய அம்மா வந்து நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிரபலமானவர் சுஷ்மா ஸ்வராஜ்னு முன்னாள் அமைச்சரா இருந்தாங்க. அவங்க வந்து வெளி வெளியுறவுத்துறை அமைச்சரா இருந்தாங்க, நிறைய சாதிச்சாங்க. அதை நம்ம குறிப்பிட குறிப்பா சொல்லணும். இப்ப அவங்க பொண்ணு தான் இப்ப அவங்க இறந்த பிறகு இவங்களுக்கு எம்பி சீட்டு டெல்லியில கொடுத்து ஜெயிச்சு வந்திருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எவ்வளவோ ஸ்டேட் இந்த ஸ்கீம்ல வந்து இந்த இன்சூரன்ஸ் ஸ்கீம்ல பயனடைறாங்க, டெல்லி மட்டும் மாட்டேன்னு சொல்றாங்க, என்ன காரணம் அப்படிங்கறதே வந்து சொல்லவும் மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய அளவுல எல்லாருக்கும் உதவியா இருந்திருக்கு, பயனடைந்திருக்காங்க. அவங்களே சொல்றாங்க, நாங்க நிஜமாவே நல்ல ஸ்கீம் இது அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி எல்லாம் வந்து நீங்க வந்து இத இந்த கேஸை எடுத்து ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷனா எடுத்து டெல்லி கவர்மெண்ட்டுக்கு நீங்க கொஞ்சம் அட்வைஸ் பண்ணணும் அப்படின்னு. அதுக்கு வந்து பதில் சொல்ற மாதிரி வந்து டெல்லி கவர்மெண்ட்டினுடைய, அதாவது இப்ப இருக்கிற சீஃப் மினிஸ்டர் அதிஷி மார்லேனா அந்த கவர்மெண்ட் அமைச்ச ஒரு லாயர் வந்து அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னாக்கா, ரெண்டு ஜட்ஜு இந்த கேஸை விசாரிச்சிருக்காங்க. ஒருத்தர் வந்து ஜஸ்டிஸ் மன்மோகன் அப்படிங்கிறவர், இன்னொருத்தர் வந்து ஜஸ்டிஸ் துஷார் ராவ் அப்படிங்கிறவர். இவங்க ரெண்டு பேரும் இந்த கேஸ் எடுத்து விசாரிச்சிருக்காங்க. அந்த டெல்லி கவர்மெண்ட்டுடைய லாயர் என்ன சொல்றாருன்னா, முதல்ல இது வந்து நல்ல ஸ்கீம், சென்டர்னுடைய ஸ்கீம் வந்து மத்திய அரசுடைய ஸ்கீம் நல்ல ஸ்கீம் கிடையாது, அஞ்சு லட்சத்துக்கு தான் இருக்கு. ஆனா எங்களோட ஸ்கீம் அதை விட பெட்டர் ஸ்கீம், நாங்க அஞ்சு லட்சத்தை வந்து லிமிட் வைக்கல, அதுக்கு மேல எவ்வளவு செலவானாலும் டெல்லி கவர்மெண்ட் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, அதனாலதான் நாங்க இந்த ஸ்கீம் விட்டு விட்டுட்டோம், எங்களுடைய ஓன் ஸ்கீமையே நாங்க எடுத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்பதான் வந்து என்ன பண்ணாங்க, அந்த ஆர்குமெண்ட்ல வரும்போது ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து டெல்லியில், அதாவது arvind kejriwal சீஃப் மினிஸ்டரா ஃபர்ஸ்ட் டேர்ம் வந்த போதே என்ன பண்ணாருனாக்கா, இந்த மொஹல்லா கிளினிக்ஸ்னு ஒன்னு ஆரம்பிச்சாரு. அந்த மொஹல்லா கிளினிக்ஸை வந்து இதே அதிஷி மார்லின், அதே மாதிரி ஸ்கூலும் government school it is equal to top class world class அப்படின்லாம் சொன்னாரு. இதே அதிஷி மார்லினா மனிஷ் சிசோடியா வந்து அரெஸ்ட் பண்ணி இந்த லிக்கர் கேஸ்ல அரெஸ்ட் பண்ணி ஜெயில இருந்த போது இவங்க வீடியோ கேமராவை எடுத்துக்கிட்டு ஒரு கூட்டத்தை கூட்டிக்கிட்டு ஸ்கூல் ஸ்கூலா போய் காமிச்சு எல்லாம் ஓட்ட உடசலா இருக்கு, என்ன நீங்க மெயின்டைன் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரின்சிபலை திட்டிட்டு வந்தாங்க. இது ஆக்சுவலா வந்து அப்பயே என்ன பேசப்பட்டதுன்னா, இவங்க மனிஷ் சிசோடியாவோட பேரை கெடுக்கிறதுக்கு இந்த மாதிரி மட்டமான ஒரு ஸ்கூல்லாம் எப்படி நடத்திருக்காரு, அவர் தலை மேல அவர் மினிஸ்டரா இருந்து அப்படிங்கறத எக்ஸ்போஸ் பண்றதுக்காக அந்த மாதிரி பண்ணாங்கன்னாங்க. அதே மாதிரி இந்த எலெக்ஷன் டயத்துல நீங்க பார்த்திருப்பீங்க, நிறைய வந்து அதாவது லோக்சபா எலெக்ஷன் போது இந்த மொஹல்லா கிளினிக்ல வந்து நிறைய பேர் வந்து பல பத்திரிகையாளர்கள் ஊடகங்கள்லாம் போய் அதை போட்டோலாம் எடுத்தாங்க, பண்ணி ஓடிக்கிட்டு இருக்கோம் கீழே, இந்த சுற்றுப்புறம்லாம் சரி கிடையாது, அங்க சரியான நேரத்துக்கு டாக்டர் வர்றது கிடையாது, அந்த மொஹல்லா கிளினிக்ல அந்த அங்க ஸ்டாஃப் இருக்கிறது கிடையாது, இது எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் ஓட்ட உடசலா இருக்கு, மருந்து ஸ்டாக் பரப்பரா இருக்கிறது கிடையாது. இதெல்லாம் அவங்க வந்து கண்டுபிடிச்சு வீடியோவா போட்டிருந்திருக்காங்க. அதையெல்லாம் எடுத்து எக்ஸாம்பிளா ஒரு எவிடன்ஸா வந்து ஜட்ஜஸ் கிட்ட காமிச்ச போது அவர் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த மிக மிக தவறு, நீங்க வந்து மெஷின்லாம் ஓட்ட உடசலா இருக்கு, வந்து இதை சர்வீஸ் பண்றதுக்கு முதல்ல உங்ககிட்ட பணம் கிடையாது, டெல்லி கவர்மெண்ட் வந்து பேங்க்ரப்ட் அப்படிங்கிறார், பைனான்சியலி பேங்க்ரப்ட் அப்படிங்கிற மாதிரி அவர் கடுமையா சாடிட்டு, இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஷாக் மாதிரி இருக்கு எங்களுக்கு, ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து ஒரு ஸ்கீமுக்கு பணம் கொடுக்குறேன்றாங்க, நீங்க எப்படி வேணாம்னு சொல்லுவீங்க, உங்க கவர்மெண்ட்ல பணமே கிடையாது, ஹாஸ்பிட்டல் கட்டுறேன் கட்டுறேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, பணமே கிடையாது, கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை ஆரம்பிச்சாலே அது பல வருஷம் ஆகும், நீங்க எப்ப ஆரம்பிக்க போறீங்கன்னு தெரியல. இந்த மாதிரி பல விஷயத்துல வந்து டெல்லி கவர்மெண்ட்டை நீதிபதிகள் ரெண்டு பேரும் கொஞ்சம் ஒரு கடுமையா சாடிட்டாங்க. அதோட இல்லாம என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இந்த மொஹல்லா கிளினிக் வந்து அட்டர் ஃபிளாப் ஷோ அப்படிங்கிற மாதிரி தான் பப்ளிக்குமே ஃபீல் பண்றாங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த டெல்லி கவர்மெண்ட் வந்து எதனால இவ்வளவு பெரிய கிரைசிஸ் வந்தது அப்படின்னா, அதுக்கு உதாரணமா ரெண்டு முக்கியமான காரணங்களை சொல்லணும். நான் இந்த இடத்துல நான் குறிப்பா ஒண்ணு சொல்ல விரும்புறேன். நான் வந்து இந்த நலத்திட்டங்களுக்கோ ஃப்ரீயா பணம் கொடுக்கறதுக்கோ நான் எதிரி கிடையாது. ஆனா அது வந்து டார்கெட் குரூப் ஆஃப் சிட்டிசன்ஸ்க்கு மட்டும்தான் போகணுமே தவிர எல்லாருக்கும் அது போகக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய ஆழமான நம்பிக்கை, அது என்னுடைய கோட்பாடு. அது ஓகே, யாருக்கு வேணுமோ கண்டிப்பா. இப்ப ஒண்ணும் இல்லை, தமிழ்நாட்டுல போன வருஷம் வந்த வெள்ள நிவாரணத்தை வந்து எனக்கு தெரிஞ்சு பல பேர் கார் வச்சிருக்கிறவங்க எல்லாம் போய் அந்த வெள்ள நிவாரணத்தை ஆறாயிரம் ரூபாய் வாங்கினாங்க. மனசுக்கு ரொம்ப வருத்தமா இருந்தது, என்ன செய்யறது மக்கள் மனசு அப்படி ஆயிருக்கு அப்படின்னா அவங்களா மனம் மாறி வெளியே வரணும். யாருக்கு இந்த க பணம் போய் சேரணுமோ, இந்த உதவிகள் போகணுமோ அது அவங்களுக்கு போனா தான் நாடு சுபிட்சமா இருக்கும், நல்லா இருக்கும் அப்படிங்கிறது. சரி, இந்த ஃப்ரீ பீஸ் என்னென்ன ஃப்ரீ பீஸ் இருக்குன்னு பாருங்களேன். பஸ் லேடிஸ்க்கு ஃப்ரீ, அதுக்கப்புறம் எலக்ட்ரிசிட்டி இரநூறு unit free, water free, education free, okay, அதுக்கப்புறம் வந்து இந்த மொஹல்லா கிளினிக்கு ஃப்ரீ. இத்தனை ஃப்ரீ பீஸும் கொடுத்தா டெல்லியில ஒன்றும் பெரிய உற்பத்தியோ இதுவோ ஒன்றும் கிடையாது. எல்லாம் கடைகள், இது டூரிஸ்ட், இது மாதிரி தான் இருக்கும். அதுல என்ன பெரிய டாக்ஸேஷன் வந்துட போகுது உங்களுக்கு? அந்த மாதிரி எப்ப அரசாங்கத்துக்கு எவ்வளவு பெரிய வருமானம் வந்துட போகுதுன்னு நினைக்க போறாங்க? ஒண்ணும் கிடையாது. அதனால கொஞ்சம் கொஞ்சமா இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு வந்து இப்ப புதுசா என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, டெல்லியில இருக்கிற எல்லா மகளிர்களுக்குமே ரூபாய் ஆயிரம் பர் மந்த் பணம் கொடுக்கறதா. இந்த பணம் வந்து ஆயிரம் ரெண்டாயிரம் ஒரு கவர்மெண்ட் பாக்கி இல்லைங்க. எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட்டும், ஈவன் மகாராஷ்டிரால இருந்து மத்திய பிரதேஷ்ல ஒரு லாட்லி பெஹனான்னு ஒரு ஸ்கீம் வச்சிருக்காங்க. இங்க மகளிர் உதவித்தொகை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுல, அப்புறம் க கர்நாடகால ஒரு ஸ்டேட் பாக்கி இல்லை. எல்லா ஸ்டேட்லயும் இந்த ஒரு ஒரு வியாதி மாதிரி இந்த பணம் கொடுத்து மக்களை வந்து ஒரு மயக்க நிலையில வச்சிருக்கிறது வந்து சரி கிடையாது. எக்கனாமிக்கலி பொருளாதார அடிப்படையில நீங்க பாத்தீங்கன்னா சரி கிடையாது. ஆனா செய்யறாங்க, அதை மக்களும் அதை வரவேற்று ஏற்று. இதுல வேடிக்கை என்னன்னா, நல்லா இருக்கிறவங்களும் வசதியா வாய்ப்பு எல்லாம் இருந்து வாழ்க்கையை நடத்துறவங்களும் அதை வாங்கிக்கிறாங்கிறதான் மிக மிக வருத்தமான ஒரு செய்தி. அது இருக்கட்டும். இந்த நாள ஹெவி பர்டன், பயங்கர பணச்சுமை வந்து டெல்லி கவர்மெண்ட் மேல, கடன் மேல கடன் மேல கடன் வாங்கிக்கிட்டே இருக்காங்க. இப்ப லேட்டஸ்டா வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த இப்ப இருக்கிற முதலமைச்சர் அதிஷி மார்லேனா வந்து நேஷனல் சேவிங் ஸ்கீம் ஃபண்ட் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, என்எஸ்எஸ்எஃப். இந்த நேஷனல் சேவிங் ஸ்கீம் ஒன்றும் கிடையாது. இந்த நேஷனல் சேவிங் சர்டிபிகேட் ஒன்று என்எஸ்சின்னு சொல்லுவாங்க, அது public provident fund, Kisan Vikas Patra, இந்த மாதிரி எல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் நேஷனல் சேவிங் ஸ்கீம்ல வரும். இதுல இருந்து நீங்க லோன் வாங்கலாம் உங்க கவர்மெண்ட்டுக்கு. ஏன்னா அவங்க வந்து இன்ட்ரெஸ்ட் ஏர்ன் பண்ணா தானே அடுத்தவங்களுக்கு கொடுக்க முடியும், அதனால கொடுக்குறாங்க. இந்த அதிஷி மார்லேனா இப்ப இருக்கிற முதலமைச்சர் பத்தாயிரம் கோடி லோன் கேட்டிருக்காங்க அதுல இருந்து. இப்ப என்ன அவசரம்? இப்ப என்ன அவசரம்னாக்க, பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல டெல்லி அசம்பிளிக்கு எலெக்ஷன் வர்றதுதான் அவசரம், வேற ஒண்ணும் கிடையாது. பத்தாயிரம் கோடி. இதுல வேடிக்கை என்ன அப்படின்னாக்க, அந்த பைனான்ஸ் செக்ரட்டரி டெல்லி கவர்மெண்ட் இருக்காங்களா, அவர் பேர் வர்மான் பேரு நினைக்கிறேன். அந்த வர்மா என்ன சொல்லியிருக்காரு, இது வந்து வேண்டாம், பயங்கர பர்டன் ஆயிடும் நம்ம டெல்லி கவர்மெண்ட்டுக்கு மேல. அதுவும் வந்து அந்த என்எஸ்எஸ்எஃப் இருக்குல்ல, அதுல இருந்து நீங்க வாங்குனீங்கன்னாக்கா அதுக்கு வட்டி வேற ஜாஸ்தி. ஏன்னா அவங்க பப்ளிக்கு என்ன வட்டி கொடுக்குறாங்களோ அதுக்கு மேல ஒரு பர்சன்ட் வச்சுதான் கொடுப்பாங்க. அதனால இது நமக்கு தேவை, இது தேவைப்படாது, பெரிய மிகப்பெரிய சுமை ஆகிடும். வட்டி மட்டுமே ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்பது வரைக்கும் மெச்சூரிட்டி போட்டு வாங்குறாங்க லோனை, டென்யூரை போட்டு. அந்த ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல நீங்க பாத்தீங்கன்னா ஐம்பதாயிரம் கோடிக்கு மேல வட்டி கட்ட வேண்டியிருக்கும். தயவு செஞ்சு இது வேண்டாம், ஏற்கனவே கடன் சுமையில தத்தளிச்சிட்டு இருக்கு டெல்லி கவர்மெண்ட் வந்து பேங்க்ரப்ட் ஆயிடுது அப்படிங்கிற மாதிரி, கஜானா காலி அப்படிங்கிற மாதிரி அவர் வார்ன் பண்ணியிருக்காரு. ஆனா என்ன பண்ணிருக்காங்க, இது வந்து விடாம விட தொடன்னு சொல்லிட்டா இல்ல இல்ல அதெல்லாம் நீங்க இல்ல வாங்கி தான் ஆகணுங்கிற மாதிரி இந்த அதிஷி மார்லேனா டெல்லி முதலமைச்சர் சொல்லிட்டார். இதெல்லாம் இப்படி நடந்துகிட்டே இருக்கும்போது தான் இந்த அதையும் குறிப்பிட்டு இந்த ஜட்ஜஸ் ரெண்டு பேரும், அதாவது துஷார் ராவும் சரி சீஃப் ஜஸ்டிஸ் மன்மோகனும் சரி, ஏன் இந்த மாதிரி இருக்கீங்க, உங்களுக்கு வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சி இருக்கலாம், அவங்களுடைய ஐடியாலஜி ஒரு கட்சியினுடைய ஐடியாலஜி இன்னொரு கட்சியினுடைய ஐடியாலஜியும் போ சரி வராம இருக்கலாம், ஒத்து போகாம இருக்கலாம். ஆனால அந்த ஐடியாலஜியை முன்னாடி வச்சுக்கிட்டு வெல்ஃபேர் நலத்திட்டங்களை பின்னாடி தள்ளுறது வந்து சரி கிடையாது. எய்டு கொடுக்குறாங்க, மக்களுக்கு உபயோகமா இருக்குன்னும் போது நீங்க அதை முதல்ல கான்சென்ட்ரேட் பண்ணி அதை தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணணுமே தவிர உங்களுடைய ஐடியாலஜி சண்டையெல்லாம் நீங்க தனியா எடுத்து வச்சுக்கணும். இதுக்கும் அதுக்கும் இது பண்ண கம்பேர் பண்ணி அடக்கக்கூடாது. இந்த மாதிரி பல விஷயங்களை சொல்லிட்டு பீப்புள்ஸ் வெல்ஃபேர் தான் ரொம்ப முக்கியம், மக்கள் நலத்திட்டங்கள் தான் ரொம்ப முக்கியம், அதனால தயவு செஞ்சு இதை பத்தி யோசிங்க, எடுத்து முன்னெடுத்து செய்யறதுக்கான வழிவகைகளை கொஞ்சம் பாருங்க அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் பண்ணிருக்காங்க. இது வந்து இருபத்தி எட்டாம் தேதி நடந்திருக்கு, நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நவம்பர் இருபத்தி எட்டுல நடந்திருக்கு, இதை பொறுத்திருந்து பார்ப்போம். Kejriwal ஆஸ் யூஷுவல் வந்து நான் இன்னும் அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன்னு சொல்லிட்டு, அதாவது ரேவடி பே சர்ச்சா, ரேவடினா நம்ம ஒரு வீடியோலயே முன்னாடியே சொல்லியிருக்கோம், அதாவது இந்த ஃப்ரீ பீஸ் கொடுக்கறது தான் ரேவடிங்கிறது ஒரு ஸ்வீட் ராஜஸ்தான்ல, அது வந்து எல்லாருக்கும் ஃப்ரீயா கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஆங்கிள் ஒரு அதன் பத்தியான சர்ச்சை, அதாவது டிபேட் அப்படிங்கிற மாதிரி ப்ரோக்ராம்லாம் வேற வச்சிருக்காரு அவரு. ஸோ இப்ப பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆக மொத்தம் நமக்கு என்ன நல்லாவே தெரிய வருது அப்படின்னா, கரு இந்த கரப்ஷன் கேசஸ் வந்து kejriwal இன்வால்வ் ஆனது வந்து இந்த லிக்கர் கேட்டு மெயின் கரப்ஷன், அப்புறம் கடைகளை ஏலம் விட்டதுல கரப்ஷன், பல விதமான கரப்ஷன் பண்ணிருக்காங்க. அதெல்லாம் சேர்ந்துதான் இவ்வளவு பெரிய பண கடன் சுமையை அந்த ஸ்டேட் மேல, டெல்லி கவர்மெண்ட் மேல அமுக்கி வச்சிருக்கு. இது மாதிரி பல ஸ்டேட்டுகள் இருக்கு. நிறைய ஸ்டேட் வந்து கடன் சுமையில தவிக்கிறாங்க. சம்பளம் கொடுக்கறதுக்கே இப்ப ஒண்ணும் இல்லை. இமாச்சல் பிரதேசம் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா பணம் கட்ட முடியலன்ட்டு, அதாவது இப்ப எலக்ட்ரிசிட்டி இது கட்ட முடியலன்னு சொல்லிட்டு நீங்க வந்து இமாச்சல் பவன் ஒண்ணு இருக்கு டெல்லியில, அதை ஏலத்துல விடுங்கிறாங்க. நூத்தி நாற்பது நூத்தி நாலு கோடிக்கு அதை ஏலத்துக்கு விடுன்னு சொல்லி கோர்ட் ஆர்டர் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி நிலைமை வரணுமா நமக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிங்க. உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.